يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني، عربية قلبي وروحي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் இன்று ஒரு ஹதீஸ் ஒன்று பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு புகாரில் பதிவான ஹதீஸ் ஆறாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரின் தீங்கை அஞ்சி மக்கள் அவருடன் இயல்பாக பழகாமல் விட்டு விடுகின்றார்களோ அவரே மறுமை நாளில் அல்லாஹ்விடம் அந்தஸ்தில் மிகவும் மோசமானவராவார் என்று கூறினார்கள். பிறன்பு சகோதரர்களே, இதில் நாங்கள் என்ன அந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எவர் ஒருவர் மீது நாங்கள் அஞ்சி விலகி, இப்போ நாம் ஒரு ஆளை பார்த்து மக்கள் மக்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு ஆளை பார்த்து அவர்கிட்ட பயப்பட்டு இவரோட பயந்து இவரோட பேசினா நம்மளுக்கு பிரச்சனை வரும், இவரோட பேசினா இவரை நம்மளுக்கு அநியாயம் செய்வார், இவரோட பேசினா நம்மளுக்கு ஒழுங்காக மறுவாய் தராமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இவர் கோவிக்கிறாரு, இவர் வந்து சின்ன விடயங்களுக்கெல்லாம் இவர் நம்மளுக்கு ஏசுறாரு, பேசுகிறாரு, இப்படி பல விடயங்களை நாங்கள் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரியே, மக்கள் பயத்தில் அவரோட விலகுறாங்க, அவரோட பேசுகிறாங்கல்ல, அவரோட அவரோட பேசுகிறத தவிர்த்து தவிர்ந்து அவர் விலகி நடக்கிறாங்கண்டா அந்த மனிதர், அதாவது அந்த கோயிக்கின்றாரே, ஏசுகின்றாரே, மக்களுக்கு அநியாயம் விளைவிக்கின்றாரே, அந்த மனிதர் கியாமத்து நாளில் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தில் மிகவும் மோசமான நிலையில் இருப்பார். எல்லா விதத்திலும் மோசமான நிலையில் இருப்பார். பேரன்பு சகோதரர்களை, இதில் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னண்டா, மற்ற மனிதர்களுடன் நல்ல முறையிலும் அழகான முறையிலும் நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் இதில் வில நம்ம விளையும் விளையும் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, அதான். அதாவது நாங்கள் மனிதர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், நல்ல முறையில் பேச வேண்டும், நல்ல முறையில் பழக வேண்டும், அயர்களுடன் நல்ல முறையில் பேச வேண்டும், தாய் தந்தைகளுடன் நல்ல முறையில் பேச வேண்டும், உற்றார் உறவினர்களுடன் நல்ல முறையில் பேச வேண்டும், சகோதர சகோதரிகளுடன் நல்ல முறையில் பேச வேண்டும். இப்படி எல்லோரிடம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காஃபிராக இருந்தாலும், அந்நியவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருடன் புன்முறுவலோடு அழகான முறையில் பேசி பழக வேண்டும். அப்படி பழகினால் இந்த உலகத்திலும் அந்தஸ்து, மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தை தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பேரன்பு சகோதரர்களே, இதற்கு மாற்றமாக அநியாயம் செய்து மக்களுக்கு வந்து தீங்கு விளைவித்து மக்களுக்கு நாங்கள் ஒரு தகாத முறையில் ஒரு மக்கள் விரும்பாத முறையில் நாங்கள் வாழக்கூடியவராக இருந்தால் இந்த உலகத்திலும் கேவலமாக இருப்போம், மறு உலகத்திலும் நாங்கள் கேவலப்படுவோம் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை சந்தேகமும் இல்லை. மேலான பேரன்பு சகோதரர்களே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ வாழும் பொழுதும் நாங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மற்றவர்களுடன் அழகா அழகான முறையில் பழகி வாழ்ந்தால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதான் உண்மை. இன்னொரு இன்னொருவருக்கு நாங்கள் அநியாயம் செய்தால், ஒவ்வொரு மனிதனும் நாங்கள் சிந்தித்தால், இன்னொருவருக்கு நாங்கள் அநியாயம் செய்யாமல் வாழக்கூடிய நிலப்பாட்டை உருவாக்கினால் அந்த இடத்தில் பிரச்சனை வரக்கூடிய எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த வகையிலும் சந்தர்ப்பம் இல்லை, எந்த சந்தர்ப்பத்திலும் வராது பிரச்சனைகள். அதே போலதான் நாங்கள் மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்ணியத்தை தருவான். இந்த ஹதீஸில் வழங்கக்கூடிய விஷயம் இதுதான். பேரன்பு சகோதரர்களே, நாங்கள் மற்றவர்களோடு நல்ல முறையில் வாழ்ந்து நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை அழகான முறையில் செழிப்பாகவும் அழகாகவும் ஆக்கிக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானா. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.